Nambi Narayanan, ஒரு மூத்த பத்திரிகையாளராக உங்களோட கருத்து மிக முக்கியம். ஏனென்றால் செய்தியாளர் சந்திப்பில் முதலமைச்சரை பார்த்து கேட்குறார் ஒரு செய்தியாளர், ஒரு நல்லாட்சி நடத்துகிற இந்த அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துகிற வகையில் செயல்படுகிற அதிகாரிகள் மீது நடவடிக்கை எப்போ எடுக்க போகிறீங்க அப்படிங்கிற போல கேட்குறாங்க. அப்போ அரசு உண்மையிலே நல்லாட்சி நடத்திட்டு இருக்கு, அதிகாரிகள் தான் கெட்ட பேரை ஏற்படுத்துகிறாங்களா?
நம்முடைய முதலமைச்சருக்கு சாரி ஸ்டாலின் அப்படி பேர் வச்சிடலாம். ஏன்னா ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் திமுக தொண்டர்கள் டீ கடையை தாக்குவார்கள், புரோட்டா கடையை தாக்குவார்கள். அன்னைக்கு திமுக தலைவராக இருந்த ஸ்டாலின் அவங்களுக்கெல்லாம் சாரி சொல்லிட்டு இருந்தார். ஆட்சிக்கு வந்த பிறகு இவருடைய காவல்துறை மனிதர்களை தாக்கும், கொலை செய்யும், இப்போ சாரி சொல்லிட்டு இருக்கிறார். ஆகவே அவருக்கு பேர் சாரி ஸ்டாலின். மக்கள் என்ன சொல்லணும்னா 2026 சாரி ஸ்டாலின் நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கலாம்னு சொல்லலாம். இது முதல் விஷயம். ரெண்டாவது, எனக்கு செந்தில்வேல் சாருக்கு கண்டிப்பாக என்னுடைய நன்றிகள், என்னுடைய பாராட்டுகள். அழகான ஒரு விஷயத்தை அவர் வெளியில் கொண்டு வந்திருக்கார். நிச்சயமாக அவருக்கு எவ்வளவு பாராட்டினாலும் தகும். இந்த இடத்துல அண்ணா பல்கலைக்கழகத்தில் நாம் கேட்ட கேள்வி, யார் அந்த சார்? இந்த இடத்துல நாம் கேட்குற கேள்வி, யார் அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்? அழகாக சொல்லிட்டார். இப்போ அதுக்கு பதில் வந்து கொண்டே இருக்கிறது. யார் அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்? நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், இவர்கள் எந்த இடத்துல இருக்கிறாங்க? சாத்தான்குளத்தில் நடந்தபோது இவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த நேரத்தில் கோவிட் இருந்தது. யாரெல்லாம் போனாங்க அங்கே? ஸ்டாலின் போனார், உதயநிதி போனார், உதயநிதியினுடைய அத்தை, அதாவது ஸ்டாலினுடைய சகோதரி, அந்த தொகுதியினுடைய எம்பி போனார். அத்தை போனதுக்கு இவர் ஒரு கவிதையே படித்தார் உதயநிதி. இன்னைக்கு யார் சார் போனால்? இப்போது பெரிய கருப்பன் அங்கே இருக்கிறார். பெரிய கருப்பன் இருந்து கொண்டு அப்படி பட்டா கொடுக்குறாரு, வேலை வாய்ப்புக்கான இதை கொடுக்குறாரு. அந்த ஃபோட்டோவில் கூட இருக்கிறது யார் சார்? வேற யார் இருக்கா? ஹரிநாடார் இருக்கிறார். ஹரிநாடாருக்கு அங்கே என்ன வேலை? ஹரிநாடார் ஏன் சார் போனோம்? அரசு அதிகாரி போகணும், மினிஸ்டர் போகணும், கலெக்டர் போகணும். ஹரிநாடார் ஏன் போனார்? அப்படின்னால் திராவிட முன்னேற்ற கழகம் அங்கே கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்கிறதுன்னு அர்த்தம். இதில் என்ன சந்தேகம் இருக்குது உங்களுக்கு? கட்ட பஞ்சாயத்து நடந்திருக்கு. நீங்கள் பாருங்கள், சில கொலைகள் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. புதுக்கோட்டையில் மணல் மாஃபியா, அதை ஒருத்தர் எக்ஸ்போஸ் பண்ணுறார், ஜஃபகர் அலி. அவர் வந்து எனக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லுகிறார். அரசாங்கத்தில் போய் காவல்துறையில் போய் பதிவு செய்கிறார். எனக்கு அரசாங்கம் காவல் வேணும் என்று கேட்கிறார். லாரி ஏற்றி கொல்லப்படுகிறார். என்ன சார் நடந்திருக்குங்க? லாரி ஏற்றி கொல்லப்படுகிறார். எங்க இது மணல் மாஃபியான்னு வைத்துக் கொள்ளுங்கள்.
பாலியல் குற்றச்சாட்டு. நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல சிபிஐக்கு கொடுத்து விடலாம்னு. ஏன் சார் இன்னும் அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தை ஏன் சார் சிபிஐக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? ஏன் சார் கள்ளக்குறிச்சி விஷயத்தை சிபிஐக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? கள்ளக்குறிச்சி விஷயத்தில் சிபிஐக்கு கொடுக்கக்கூடாது என்று வழக்கை போடுகிறீர்களே, உச்சநீதிமன்றத்துக்கு போய் போடுகிறீர்களே, என்ன எனக்கு புரியவே இல்லை. இப்போ பாருங்கள், அந்த அண்ணா நகரில் பாலியல் குற்றச்சாட்டு. யார்? சிறுமி. சிறுமி அதாவது மனம் பிறந்த ஒரு சிறுமி பாலியல் குற்றம். யாரை மிரட்டினாங்க? அந்த சிறுமியினோட பெற்றோர்களை காவல்துறை மிரட்டியது, உருட்டியது, எதுவுமே பண்ணலை. அதே தானே அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பொண்ணுடைய எஃப்ஐஆர் யார் சார் வெளியிட்டா? எப்படி சார் எஃப்ஐஆர் வெளியே போச்சு? காவல்துறைக்கு தெரியாமல் எஃப்ஐஆர் வெளியே போக முடியுமா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். அப்போ காவல்துறை என்பது எங்கே இருக்கிறதுன்னு தான் என்னுடைய கேள்வி. நீங்கள் எல்லா இடத்துலையும் பேசுகிறீங்களா? இப்போ பாருங்கள், அடுத்த கேள்வி. திருப்பரங்குன்றத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தது. நீங்கள் நேர இடமே கொடுக்கல, கடைசி வரைக்கும் அனுமதி கொடுக்கல, கோர்ட்டு கொடுத்து 2 மணி நேரத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதை தொடர்ந்து முருகர் மாநாடு நடந்தது. முருகர் மாநாடு நடந்த உடனே நீங்கள் யார் மேலே கேஸ் போடுறீங்க? காடேஸ்வரா சுப்பிரமணியம் மேலே, அண்ணாமலை மேலே, இன்னும் பவன் கல்யாண் மேலே, ஒரு டிப்டி சீஃப் மினிஸ்டர் மேலே, எல்லார் மேலே கேஸ் போடுறீங்க. இப்படித்தான் கேஸ் போட வேண்டும் என்றால் நீங்கள் முதல்ல உதயநிதி மேலே போடணும். அவர் தான் நான் சனாதனம் ஒழிக்க போகிறேன்னு சொன்னார். ஆராசா மேலே பேச போடணும், அவர் தான் இந்து என்றால் அப்படின்னு ஒரு வார்த்தை பேசினார். பொன்முடி மேலே கேஸ் போடணும், அவர் தான் பட்டை என்றால் நாமம் என்றால் என்னென்னு விளக்கம்லாம் சொன்னார். துரைமுருகன் மேலே கேஸ் போடணும். காவல்துறை ஏன் சார் போடலை? ஆகையினால காவல்துறை ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், சுப்ரீம் கோர்ட்டு சுயமாக செயல்பட வேண்டும், எலெக்ஷன் கமிஷன் சுயமாக செயல்பட வேண்டும். ஆனால் எங்கள் அரசாங்கத்தில் எதுவுமே சுயமாக செயல்படாது. ஏனென்றால் உதயநிதி எலெக்ஷனுக்கு முன்னாலேயே நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், வந்தால் இந்த காவல்துறையை வச்சு செய்வோம் அப்படின்னு சொன்னாரா சொல்லலையா? அதை சொல்லுங்க.
நிறைய நிறைய கேள்விகள் வருது சார். நம்ம பேசலாம் சார்.
ஆகையினால நான் ஒன்றை சொல்லிவிடுகிறேன், இது வந்து அவர் சொன்ன மாதிரி ஸ்டேட் டெரரிசம். நீங்கள் வேறு யாரெல்லாமோ சொல்லியிருப்பீங்க ஸ்டேட் டெரரிசம் ஸ்டேட் டெரரிசம்னு. இது அப்பட்டமான ஸ்டேட் டெரரிசம். ஸ்டேட் டெரரிசத்துக்கும் திமுகவுக்கும் என்றைக்குமே வேறுபாடு கிடையாது.
ஒரு அரச பயங்கரவாதத்தை
அது அண்ணாமலை பல்கலைக்கழகம் உதயகுமார் கேஸ்லேருந்து லூர்துநாதன் கேஸ்லேருந்து என்றைக்குமே திமுக என்றால் state terrorism, state terrorism, state terrorism.
Ajith குமாருடைய கொலை வந்து ஒரு அரச பயங்கரவாதம்னு சொல்றீங்க. ஆனால் அந்த அரச பயங்கரவாதத்தை பல பேர் பல சமூக செயற்பாட்டாளர்கள் என்று சொல்லி கொண்டிருப்பவர்கள், திரை பிரபலங்கள், பல முக்கிய பிரச்சனைகளுக்கு தானாக வந்து குரல் கொடுக்கிறவர்களாம் ரொம்ப அமைதியாக இருக்காங்களே, ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது சார். அந்த அந்த அதற்கான உங்கள் பதிலை பெற வேண்டிய நேரம்.
அரசு அதிகாரிகளே கண்டுக்கல சார். அதாவது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டு பெரிய டால் பர்சனாலிட்டிஸ் லாஃபிங் ஸ்டாக்காக மாறி போனாங்க. ஒருத்தர் பேர் இறையன்பு, இன்னொருத்தர் பேர் சைலேந்திர பாபு. இவர்கள்லாம் வந்த உடனே ஆகா திமுக எப்படிப்பட்ட ஆட்களை தலைமைச் செயலாளராக கொண்டு வந்திருக்கு, டிஜிபியாக கொண்டு வந்திருக்கு என்றெல்லாம் சந்தோஷப்பட்டார்கள். ஆனால் ரெண்டு பேரும் வாயை கடைசி வரைக்கும் எந்த விஷயத்திலும் திறக்கல சார். ஆகையினால இந்த அரசாங்கத்தால் எவ்வளவு டால் பர்சனாலிட்டியாக இருந்தாலும் டம்மி பண்ண முடியும் என்பதை ஸ்டாலினும் உதயநிதியும் நிரூபித்திருக்கிறார்கள். இது முதல் விஷயம் சார்.
அவங்களையும் மாற்றிட்டு அடுத்து 2 பேர் வந்துட்டாங்க
எல்லாம் இன்னைக்கு டம்மி. இப்போ பாருங்களேன், அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தில் ஒன்றுமே சொல்லலை, அதுக்குள்ளே அந்த சார் கிடையாதுன்னு அருண் பேசினார். அதே தான் இங்கேயே நடந்த ஒவ்வொரு இடத்துலையும் நான் ஒவ்வொரு இந்த மைக்கேல் பட்டியில் ஒன்று நடந்தது, அந்த லாவண்யா உடனே அங்கே உள்ள எஸ்பி பேசுகிறார், கன்வர்ஷனே கிடையாதுன்னு பேசுகிறார், கேஸே ஆகலை அதுக்குள்ளே. அப்போ என்னன்னா, ஒரு கேஸ் வருவதற்கு முன்னாலேயே அவர்கள் என்ன பேச வேண்டும் என்று அதிகாரிகளுக்கே போயிடுது. அதிகாரிகளுக்கு போகும்போது சமூக ஆர்வலருக்கு போகாதா? நீங்கள் இந்த ஜோதிகா, இந்த சிவகுமார், இந்த கோவன், ரஜினிகாந்த், சத்யராஜ் லிஸ்ட்டு பெருசு சார். யார் யாரெல்லாம் என்னென்னலாம் பேசினாங்கங்கிற லிஸ்ட்டு ரொம்ப பெருசு. ஒத்தரையும் காணும் சார். இந்த சூர்யா எடுத்துக்கொண்டால் அவர் வந்து நீட்டை எதிர்த்து என்னெல்லாம் பேசினார்னு எனக்கு தெரியும். ஆனால் அடுத்த நிமிஷம் ஏன் குழந்தைகள் படிப்புக்காக நான் மும்பை போகிறேன், ஏன்யா தமிழ்நாட்டில் நீ தான் ஏன் ஒரு அறம்னு ஒன்று நடத்துகிற, எனக்கு புரியவே இல்லை.
சார். இன்னொரு கேள்வி, ஜெய்பீம் படம் பார்த்து பதப்பதைக்கிறாங்க, நிகழ்வு கண்ணு முன்னாடி ஒன்று நடக்குது, கம்முன்னு இருக்காங்க
எங்கே போனீங்க? சார்? தமிழ்நாடு அப்படி சார், ரியல் லைஃபை நம்பும், ரியல் லைஃபை நம்பாது. நாங்கள் வந்து ரியல் விட்டே ஆட்சியை பிடித்தோம். ரியலில் நாங்கள் எவ்வளவு நாசக்காரர்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. தமிழ்நாடு ரீலில் மயங்கிய நாடு, ரியல் என்பது தெரியாது என்பதுதான் உண்மை. அதாவது சமீபத்தில் யாரோ ஒன்று படித்தேன், யாரோ ஒருத்தன் கணவாய் வழியாக வந்து உன்னை அடிமைப்படுத்தணும்னு அவசியம் இல்லையா, சாராய கடையிலேருந்து கொடுத்தா போதும் நீ அடிமையாக இருப்பாய் என்று படித்தேன். ஆகையினால இன்றைக்கி அவ்வளோ பேரும் நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். இப்போ இந்த இதெல்லாம் வந்தது இல்லையா, மெத்தப்பட்டங்க. இப்போ இது வந்த உடனே சொல்கிறார், நாங்கள் இனிமே இப்போது ஸ்ரீகாந்த் அரெஸ்ட் ஆகியிருக்காரு, கிருஷ்ணா அரெஸ்ட் ஆகியிருக்கிறாரு, இன்னும் இந்த பட்டியல் நீளும் இருக்காரு. இந்த பட்டியலில் நீங்கள் சொல்கிற அத்தனை சமூக ஆர்வலர்களும் உண்டு. ஆகையினால ஏதாவது பேசினா எல்லாம் உள்ள போயிடுவான், அது எனக்கு உறுதியாக தெரியும். இந்த அத்தனை சமூக ஆர்வலர்களும் இவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அடிமை. அப்புறம் நம்ம செந்தில்வேல் சார் ஒரு அழகான ஒரு கேள்வி கேட்டார், எப்படியா தனிப்படை வந்தது? சமூக வலைத்தளத்தை பார்த்து வந்தது. சமூக வலைத்தளம் இவரை குற்றவாளி என்று சொன்னதால் அவரை விசாரிக்க தனிப்படை வந்தது. சமூக வலைத்தளம் துணை பிரதமரை, துணை முதல்வரை குற்றவாளி என்று சொல்லுகிறது. சமூக வலைத்தளம் முதல்வரை குற்றவாளி என்று சொல்லுகிறது. சமூக வலைத்தளம் சொன்னதுனால தனிப்படை போய் துணை முதல்வரையும் முதல்வரையும் விசாரிச்சிட முடியுமா? முடியாது சார். இன்னைக்கு ஒரு இதில் போதை மருந்து கேஸில் கைதான ஒருத்தர் துணை முதல்வரனுடைய ஒய்ஃபை வச்சு பணம் எடுத்திருக்கிறாரு. விசாரிச்சிங்களா நீங்கள்? எப்படி பணம் எடுத்தீங்க? உங்களுக்கு எங்கே பணம் வந்ததுன்னு விசாரிச்சிங்களா? விசாரிக்கலையே. அப்போ எஃப்ஐஆர் எங்கே போகும், சிஎஸ்ஆர் எங்கே போகும் அப்படின்னு கேட்டால் காமன் மேன்ட்ட போகவே போகாது. பெரிய இடம்னா போகவே போகாது. ப்ரெஷர் எங்கே இருக்கோ, ஆட்சிக்கு எதிரான ப்ரெஷர் எங்கே இருக்கோ அங்கே மட்டும் போகும். அதுதான் சமூக ஊடகத்தினுடைய இன்றைக்கி வேலை. சமூக ஊடகத்தில் யாராவது உண்மையை சொன்னால், இன்றைக்கி வரைக்கும் எத்தனை பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் எனக்கு தெரியுமே, எத்தனை பேர் இவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க சார். 80 வயசு சார் அந்த ஆர்பிஎஸ் மணின்னு ஒரு ஆளுக்கு, அவரை போய் அரெஸ்ட் பண்ணாங்க சார். அவர் தப்பே பண்ணியிருக்கட்டும், அரெஸ்ட் பண்ணீங்களா இல்லையா? ஜான் ரவியை இங்கேருந்து குஜராத்தில் போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்க, தெரியவே இல்லையா? எங்கள் சூர்யா, எஸ்ஜி சூர்யான்னு ஒரு ஆள், ரொம்ப நல்ல மனிதர், நல்ல படைப்பாளி அவர். அந்த வகையில் அவர் வேறு அவருக்கு மரியாதை உண்டு. ராத்திரி போய் அரெஸ்ட் பண்ணீங்களே, அப்போல்லாம் அப்போ காவல்துறைக்கு என்ன தெரியுமா? இப்போது திமுக நேற்று ஒரு பெரிய பிரச்சாரம் பண்ணியிருக்கு, தமிழனாய் ஒன்றிணைவங்களாம் ஏதோ பண்ணுறாங்க, ஓரணியில் தமிழன்.
ஓரணியில் தமிழ்நாடு
ஒரு இடத்துல கூட பெர்மிஷனுக்கு அப்ஜெக்ஷனே இல்லையே சார். ஆனால் இதை பாமக பண்ணால், அதிமுக பண்ணால், பிஜேபி பண்ணினா, கூட இருக்கிற கம்யூனிஸ்டும் திருமாவளவன், நம்ம நண்பர் சொன்ன மாதிரி திருமாவளவன் பண்ணால் பெர்மிஷனே கிடையாது சார். அப்போ காவல்துறை என்ன வேலை பார்க்குது? என்ன சொல்லுகிறான்? முழுக்க முழுக்க மேலே ஒரு கண்ட்ரோல் தான் எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் இயக்குகிறது. சமூக ஊடகத்தில் யாரும் எதுவும் பண்ண முடியாது. அதைத்தான் நேற்று கூட டிஜிபி பேசியிருக்கார். பேசினா உள்ளே தான் போவாங்க. இவங்க பண்ணினா இவங்க மேலே கேஸு தான் வரும்.
பேசலாம்.